ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இரவு எட்டு மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி சாம்பார் வடை மற்றும் வாழைப்பழம் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சோமிகள் அவர்களின் நல்லாசியுடன் தாதம்பட்டி காந்தி நகர் பகுதியில் நூறு நபர்களுக்கு செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்